நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி சென்னா மசால். அதுக்கு உண்டான தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு முந்நூற்றம்பது கிராம் நல்லா பழுத்த தக்காளி, ஒரு நூற்றம்பது கிராம் வேக வச்ச சுண்டல், ஒரு முந்நூற்றம்பது கிராம் பெரிய வெங்காயம், ஒரு முப்பத்தஞ்சு முந்திரி, அப்புறம் சென்னா மசாலா பொடி, இஞ்சி பூண்டு மிளகாய். இதுதான் தேவையான பொருட்கள். இதை வச்சு நம்ம எப்படி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து சென்னா மசாலா நல்லா சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கி நம்ம அரைச்சிக்கணும். பெரிய வெங்காயம் ஒரு முந்நூற்றம்பது கிராம் ஜாரில் போட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு பத்து பல் பூண்டு அதை வந்து அது போட்டுக்கணும். அடுத்தது ஒரு இன்ச்சு மூணு பச்சை மிளகா, ஒரு இன்ச்சு இஞ்சி பொடி பொடியாக நறுக்குனது அதில் க அதில் போட்டுக்கணும். இதை எல்லாத்தையும் ஒட்டுக்காக போட்டு நம்ம ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக ஒரு பவுலில் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது வந்து தக்காளி தக்காளியை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்குனது அதே ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதுவும் அரைச்சிக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரைச்சி அரைச்ச தக்காளியை வந்து நம்ம பெரிய வெங்காயம் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட்டுடைய வந்து மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுக்கலாம். அடுத்து என்ன செய்யலான்னா, ஒரு முப்பத்தஞ்சு முந்திரி எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த முப்பத்தஞ்சு முந்திரியை வந்து அது சிறிதளவு நல்லா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதையும் நம்ம வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக லைக் பண்ணுங்கள். அடுத்தது ஒரு கடாயை வச்சு அது ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் வந்து எடுத்துக்கணும். எல்லாம் எண்ணெய் காஞ்ச பின்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கணும். சோம்பு எடுத்து சோம்பு போடணும். சோம்பு போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வந்த பின்னாடி ஒரு ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி அதில் போட்டு வதக்கணும். அடுத்தது ஒரு தக்காளி, அதையும் நல்லா பொடி பொடிக்காக நறுக்கி இதில் போட்டு அதில் சேர்த்தி வதக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சுட்டு எப்படி இந்த ரெசிபி நல்லா இருக்குன்னு ப ப சமைச்சு சாப்பிட்டுட்டு கண் கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் நீங்கள். இப்போ நம்ம வந்து அந்த பெரிய வெங்காயத்தையும் நம்ம தக்காளியும் தக்காளி விழுது ரெண்டும் அரைச்சும் பார்த்தீங்களா, இப்போ அதில் வந்து இந்த இதனுடைய இதை கூட சேர்க்கணும்.
நல்லா கொஞ்சம் அதில் அந்த இதுலேயே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதி வர அளவுக்கு நல்லா அதிலேயே மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விடுங்க. நல்லா பாயில்டாகணும். நல்லா இந்த எண்ணெயிலே பாயில் ஆனால் தான் அது டேஸ்ட்டு நல்லா வரும். இந்த பச்சை வாடையும் நல்லா போகும். பார்த்திங்களா, நல்லா இந்த மாதிரி கொதி வந்த பின்னாடி அடுத்தது என்ன செய்யலான்னா மல்லித்தூள் மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். மல்லித்தூள் நல்லா எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நல்லா வந்து மல்லித்தூள் பார்த்திங்களா ஒரு ஸ்பூன் நல்லா போட்டுக்கணும். அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிறிதளவு மஞ்சத்தூள், அப்போ தான் நல்லா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு கிரேவி. அடுத்தது மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் காரமாக நல்லா சாப்பிட்ற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் கூட சேர்த்திக்கலாம். அது வந்து நம்ம எப்படி சாப்பிட்றோம் அது தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். அடுத்தது சென்னா மசாலான்னு விற்கிது கடையில். இந்த சென்னா மசாலா வந்து ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு இதில் இந்த விழுது போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த எண்ணெய், தக்காளி, பெரிய வெங்காயம், இந்த அரைச்சதெல்லாம் போட்டுக்கோங்க. அதுலேயும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி கொதி வர மாதிரி நல்லா வேக விட்டிங்கன்னா தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் நல்லா வந்து. அப்புறம் வந்து நல்லா கொதி வந்த பின்னாடி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி. முதல்ல நம்ம சுண்டல் வேக வச்சு எடுத்துக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி அந்த தண்ணி அந்த தண்ணியை கூட நீங்கள் சேர்த்திக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தண்ணி மீதி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை ஒரு ரெண்டு டம்ளர் சே சேர்த்திக்கோங்க. முதல்ல ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கலாம். அப்புறமேட்டு கூட பார்த்துக்கிட்டு கடைசியாக வந்து இன்னும் வந்து ஃபைனலாக ஊற்றும் போது இன்னும் ஒரு அரை டம்ளர் வந்து அந்த நம்ம இந்த முந்திரிலாம் மிக்ஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, முந்திரி அரைச்ச அந்த பேஸ்ட்லாம், அப்போ வேணால் அந்த கழுவியை வந்து ஒரு அரை டம்ளராக சேர்த்தி ஊற்றிக்கலாம். வந்து மொத்தம் ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றினாவே போதும் இதுக்கு வந்து. அப்புறம் ஜாஸ்தி தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், இப்போ நம்ம முந்திரி அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா ஒரு முப்பத்தஞ்சு முந்திரி, அது அதனுடைய பேஸ்ட்டை வந்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த கொதி வந்துடணும் ஃபஸ்ட்டு. நல்லா கொதி வந்த பின்னாடி அப்புறம் தான் நீங்கள் இந்த முந்திரியுடைய பேஸ்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அந்த கொதி வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு இந்த தக்காளி, இஞ்சி, பூண்டு, பெரிய வெங்காயம் அந்த விழுதுகள்லாம் நல்லா அந்த பச்சை வாடை போகும். அப்புறமே நீங்கள் இந்த முந்திரியுடைய பேஸ்ட்டை அரைச்சிங்கன்னா சே மிக்ஸ் பண்ணி சரியாக போயிடும். தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்திக்கலாம். நம்ம வந்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம செய்கிற இந்த சென்னா மசாலா ரெசி ரெசிபி வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செஞ்சுருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி செஞ்சுருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தது இப்போ ஒரு நூற்றம்பது கிராம் இந்த சுண்டல் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து இது கூட வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்குமே நல்லா கொதிக்கட்டும் நல்லா. அப்போ தான் நல்லா வந்து கொதிச்சு விடுனா தான் அந்த கிரேவி வந்து நல்லா கெட்டியாக வரும். அப்புறம் கஸ்தூரி மெத்தி வந்து கடைசியாக நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கஸ்தூரி மெத்தி போட்டிங்கன்னா நல்லா இந்த சென்னா மசாலா வந்து நல்லா கிரேவி நல்லா வாசனமாக நல்லா சுவையாக இருக்கும். மறக்காமல் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்திங்களா, இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா கிரேவியாக நல்லா திக்காக வந்த பின்னாடி தான் இறக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது பதினஞ்சு டு இருபது நிமிஷமாவது நல்லா வேக விடும். வேக விட்டால் தான் அந்த கொஞ்சம் தண்ணியெலாம் நல்லா சுண்டி நல்லா இந்த கிரேவியாக கெட்டி பதத்துக்கு வரும். அப்போ தான் நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து அந்த நல்லா கிரேவியாக கெட்டியாக இருக்கிறது, நல்லா திக்காக இருக்கிற ஒரு நம்மளுக்கு இந்த சென்னா மசாலா கிடைக்கும். ம் அப்புறம் நீங்கள் எல்லாம் இறக்கி அது நல்லா கெட்டியான இறக்கி வச்சுட்டு இப்போ பாருங்கள், நாங்கள் ஒரு தனியாக வச்சுருக்க தனியாக ஒரு பவுலில் மாற்றி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் அடுத்தது சப்பாத்திக்கோ பூரிக்கோ எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து செஞ்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். நல்லா சு சுவையாக நல்லா அருமையாக இருக்கும். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை நீங்கள் செஞ்சு சமைச்சு பார்த்துட்டு எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சுவையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சென்னா மசாலா எப்படி இருக்குன்ட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில் காண்போம்.